சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. கேஸ் சிலிண்டர் வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் 2,24,00,000 குடும்ப ரேஷன் கார்டுகள் செயல்பாட்டில் உள்ளன. தமிழகத்தில் செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி முதல் மகளிருக்கு மாதம் மாதம் ரூபாய் 1000 உரிமை தொகை அவர்களது வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் கோடிக்கணக்கான பெண்கள் பயன்பெற்று வருகின்றனர். இந்த திட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே பல பேர் புதிய ரேஷன் கார்டுகள் கேட்டு விண்ணப்பிக்க துவங்கிவிட்டனர். ஆனால் ஒரே வீட்டில் வசிப்பவர் தாய் தந்தை பெயரில் ஒரு கார்டும் மகன் மருமகள் பெயரில் இன்னொரு கார்டும் கேட்டும் விண்ணப்பித்து வருகிறார்கள். இதனால் உணவு வழங்கல் துறைக்கு புதிய கார்டு கேட்டு வரும் விண்ணப்பங்கள் அதிகமாகி விட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் அதிகாரிகள் எல்லோருக்குமே கார்டுகளை தந்து விடுவதில்லை. தங்களுக்கு வந்து சேரும் விண்ணப்பங்களில் தகுதியான கார்டுகளை தேர்ந்தெடுக்க விண்ணப்பத்துடன் இணைந்திருக்கும் ஆவணங்கள் சரியாக உள்ளதா என்பதை எல்லாம் அதிகாரிகள் முதலில் ஆய்வு செய்கிறார்கள். அதன் பிறகு சம்பந்தப்பட்ட விண்ணப்பதாரரின் முகவரிக்கு நேரடியாகவே சென்று வீட்டை ஆய்வு செய்கின்றனர். அந்த வீட்டில் கிச்சன் ஒன்று உள்ளதா அல்லது இரண்டு உள்ளதா, அடுப்பு ஒரு அடுப்பா இரண்டு அடுப்பா, யார் பெயரில் உள்ளது, ஒரு கேஸ் சிலிண்டரா இரண்டு கேஸ் சிலிண்டரா, அது யார் பெயர்களில் உள்ளது என்பதை எல்லாம் நேரில் சென்று பார்க்க துவங்கியுள்ளார்கள். புதிதாக திருமணமானவர்கள் இருக்கிறார்கள் என்றால் பழைய ரேஷன் கார்டில் இருந்து அவரது பெயரை நீக்கிவிட்டு புதிய கார்டுக்கு விண்ணப்பிக்கும் போது திருமண பத்திரிகைகளையும் இணைத்திருக்க வேண்டும். இவை அனைத்தையும் சரிபார்த்த பிறகே புதிய ரேஷன் கார்டுக்கு அதிகாரிகள் பரிந்துரை செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் புதிய ரேஷன் கார்டுகள் பெற்றவர்களும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இணைய விண்ணப்பிக்கலாம் என்றும் அவ்வப்போது தகுதி உள்ளவர்கள் ரூபாய் 1000 உரிமை தொகை திட்டத்தில் இணைவதற்கான வழிவகைகள் மேற்கொள்ளப்படும் என அரசு அறிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.